இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நீர் மருத்துவம் 21வது நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இடையில ஒரு நாள் சூழ்நிலை காரணமாக, மனதின் விருப்பம் காரணமாக நார்மல் உணவு எடுத்துக்கொண்டேன். ஒரு வேளை எடுத்துக்கொண்டேன். பழையபடி நீர் மருத்துவத்திற்கு வந்திருக்கிறேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஒரேடியாக பட்டினத்தார் மாதிரி ஒரேடியாக திறந்து போகிறதில்ல. அதனால் சூழ்நிலைகள் இருக்குது, குடும்பம் இருக்குது, மனதினுடைய விருப்பம் இருக்குது. இனியனையும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஒரேடியாக விட்டுட்டு போக முடியாது. அதனால் ஒரு சூழ்நிலை காரணமாக போனேன். போயிட்டு திருப்பியும் நீர் மருத்துவத்திற்கு வந்து விட்டேன். மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. பரிபூர்ணமான சுத்த தேகத்தை அடைவோம் என்ற முழுமையான சிரத்தையில், நம்பிக்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.